இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இந்த குறளுக்கான விளக்கத்தை கந்தசாமி ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மனிதர்களாகிய நாம் உழைத்து பிழைக்கின்றோம். அத்தகைய உழைப்பும் மனம், மொழி, மெய்களால் கூடியதாக இருக்க வேண்டும். நேர்மையான முறையில் உழைப்பு இருக்க வேண்டும். அந்த வழியில் நமக்கு கிடைத்த செல்வத்தை நாம் மட்டும் வைத்து அனுபவிப்பது நமக்கு சிறப்பினை தராது, மேன்மையினை தராது. எனவே அத்தகைய செல்வத்தை நாமும் துய்த்து தகுதியை தகுதி உடையவர்களுக்கு கொடுத்து உதவி வாழ வேண்டும். தகுதி உடையவர்கள் என்போர் முனிவர்கள், அறிவு வழி நிற்கின்ற மாணவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இயல்பாகவே உழைத்து உணவு உண்ண முடியாதவர்கள். இவர்களுக்கு கொடுத்து உதவுதல்தான் நாம் முயன்று சேர்த்த செல்வத்தின் பயனாகும். எனவே அத்தகைய அறச்செயலை செய்து நாம் சிறப்பாக வாழ்வோமாக. மேலும் பல இலக்கியங்கள் இந்த உபகாரம் செய்தலை பற்றி மிகச் சிறப்பாக பேசுகின்றன. புறநானூற்றிலும் கூட தாளாற்றி செய்த பொருளெல்லாம் யாவர்க்கும் அளித்து என்றும், செல்வத்து பயனை ஈதல் என்பது என்றும் சான்றோர்கள் போற்றி கூறு கூறுவதனால் நாமும் அத்தகைய மேன்மையான வாழ்வினை வாழ்வோமாக.